முக்கியமாக கமல் சாருக்கு எங்கள் எல்லாத்தோட மனமார்ந்த நன்றி. Magalir Mattum டைட்டில் கொடுத்ததுக்கு. ஒரு இமெயிலில் வந்து I know you'll do justice to this title அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. வேறு எதுவுமே கேட்கவே இல்லை, எதுவுமே ஒரு ஃபார்மாலிட்டியுமே இல்லை. ஸோ எங்களை தூக்கி வச்சு ஒரு ஓம் போட்டு தூக்கி வச்ச மாதிரி கமல் சார் அந்த டைட்டில் கொடுத்ததுக்கு வந்து நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். முதலே பிரபு சொன்ன மாதிரி வந்து முதல்ல அசோசியேட் ஆக வேண்டியது, ஏதோ ஒரு வகையில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது. பட் டூ டிக்கு வந்து அது ரொம்ப ஏர்லியாக இருந்துச்சு முதல் படி எடுத்து வைக்கிறதுக்கு. அதனால் அந்த அசோசியேஷன் மிஸ் பண்ணோம். பிரம்மா அவர்களுக்கு நன்றி. ஜோ சொன்ன மாதிரி ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு கடைசியாக ஒருத்தங்க பேசி முடிச்சு போனோன்னா அந்த ஃபீலிங்லேயே எல்லோரும் அப்படியே டிஸ்போஸ் ஆனால் நல்லாயிருக்கும். அதனால் ஜோ பேசுனதுக்கப்புறமா ஆக்சுவலாக பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் மைண்டுக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் ப்ரொடியூசராக இருக்கிறனால ஒரு பொறுப்பில் ஒரு ரெண்டு வார்த்தைகள்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். Thank you Brahma. After முப்பத்தி ஆறு வயதுலேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. கதைகள் வரல, எதிர்பார்த்த மாதிரி கதைகள் வரல. விமன் ஓரியன்டோ ஜோக்கோ Jo how she can be a part of this film நினைக்கும் போது வந்து அந்த மாதிரியான கதைகள் வாய்ப்புகள் வந்து ஆக்சுவலாக பெருசாக அமையவே இல்லை. அதுக்கப்புறமா நீங்கள் வந்தீங்க, ஒரு கதை சொல்ல போறீங்கன்னு நினச்சி you had options. இன்னொரு ஹீரோக்கோ எது எது வேணாலும் பண்ணியிருந்துருக்கலாம். பட் பெண்களை முன்னிறுத்தி பண்ண உங்களுக்கும் உங்களை இன்ஸ்பயர் பண்ண அம்மாவுக்கும் உங்கள் துணைவியாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Very very satisfied. ஏன்னா ஒரு மாதிரியாக ஒரு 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 என்ன சொல்கிறது, இன்னும் நிறைய லேயர்ஸ் ஆட் ஆக வேண்டியது இருக்குது. பட் நாங்கள் படம் பார்த்துட்டோம். Very very happy. Thank you Brahma for giving two D Magalir Mattum. அப்படி தான் நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல முடியும். உங்களுக்கு, உங்கள் டீமுக்கு, கிறிஸ், எல்லாருக்குமே வந்து நான் அப்படி தான் நன்றி சொல்ல முடியும். ஜோ சொன்ன மாதிரி எங்களுக்கு பெரிய honour to work with Urvashi ma'am, Saranya ma'am, Bhanupriya ma'am and of course Nassar sir வந்து எங்கள் ஃபேமிலி மாதிரி தான். லிவிங்ஸ்டன் சார் கூடயும் சேர்ந்து எல்லோரும் ஒர்க் பண்ணது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரசர சாரக்காற்று இப்போவும் வந்து காதில் ஒழிச்சிட்டே தான் இருக்குது. ஸோ ஜிப்ரான் வந்து அப்புறந்தே வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் மாதிரி தான் வீட்டில். அவர் கூட சேர்ந்து மறுபடியும் நாங்கள் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். Thank you Umadevi அவர்கள், தாமரை அவர்கள் and Vivek for joining us in this again ஒரு this wonderful journey. இது படத்தை எடுத்துக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா வந்து ஜோ சொன்ன விஷயங்கள் இன்னும் ஒழிச்சிட்டே இருக்குது காதுக்குள்ளே. நான் how responsible I should also பீன்ட்டு அவங்க சொன்ன அந்த பிக் ஹீரோஸ், அவங்களோட படங்கள், அவங்க படத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னும் ஒழிச்சிட்டே இருக்குது. So somewhere I should also be responsible. ரொம்ப அன்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்த படங்களை வரும்போது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக எப்படி அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற முயற்சியை எடுத்துக்கிறத நான் மறுபடியும் ஸ்டேஜில் வந்து நான் ப்ராமிஸ் பண்ணுறேன்.
அண்டு நிறையா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா எல்லா கலர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. Cinema இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு படம் வந்து என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸோ இல்லாட்டி என்ன மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் ஸ்க்ரீனில் க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பீங்க. பட் வெரி ஸ்ட்ராங்லி பிலீவ், ஒரு நல்ல புத்தகம் படிக்கும் போது, ஒரு நல்ல பேச்சு கேட்கும் போது, ஒரு நல்ல ஒரு உரையாடல் இருக்கும் போது வந்து நிச்சயமாக அது லைஃப்பை இன்ஸ்பயர் பண்ணும், டோட்டலாகவே மாற்றி போடும், சில பேரை புரட்டியே போடும். அந்த மாதிரியான நிறைய அழகான நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு. என்னோடய படங்களில் நான் வந்து நடிக்கிற படங்களில் நான் பண்ணுறனோ இல்லையோ, அட்லீஸ்ட் தயாரிக்கிற படங்களில் வந்து அந்த ஒரு பொறுப்பு எனக்கு நிச்சயமாக நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு ஓரத்தில் நிச்சயமாக இருக்குது. அதை நான் வந்து தண்டோரா போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் ரொம்ப அழகான ரொம்ப நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அதில் அந்த கூட்டத்தில் நானும் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஒரு படம் பார்த்துட்டு நான் வந்து இந்த படம் பார்த்து நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனேன், இந்த படம் பார்த்து நான் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனேன். கூட்டம் கெடுதலில் வந்து பிரம்மா அவர்களோட அது பரந்த மனசு, பெரிய மனசுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த அம்மா வந்து ஒரு பையனை இழந்திருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து மடியில் உட்காந்து அழுவாங்க. சும்மா ஒன்றுமே பண்ணாமல் வெறும் ஒரு கை மட்டும் மெ மெதுவாக போகும். அந்த பரந்த மனசு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தது. ஒரு ஒரு ஆட் ஒன்று பார்த்தோம். அமீர்கான் அவர்கள் பண்ண ஆட் வந்து குர்தீப் சன் அப்படின்னு தான் யூஸ்வலாக பார்த்துருப்பீங்க, குர்தீப் சிங் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிறது. பட் ஒரு ஆடோட ஃபினிஷிங்கில் வந்து குர்தீப் சிங் அண்ட் டாட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அது அப்படியே பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிச்சயமாக இது வந்து ஒரு செலிப்ரேஷன். பிரம்மா அவர்கள் சொன்ன மாதிரி வந்து இது நிச்சயமாக ஒரு செலிப்ரேஷன். ரெண்டு ஜென்ரேஷனும் சேர்ந்து பண்ணுற ஒரு அழகான ஒரு ஜேர்னி. ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, நம்ம சொசைட்டி எப்படி இருக்குது, நம்ம எப்படி சில ப விஷயங்களை பார்த்துட்ருக்கோம், இதுலேருந்து ஏதாவது கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக இந்த படத்தில் இருக்குது. அது அழகான ஒரு ரிஃப்ளெக்ஷனாக வந்து பிரம்மா அதை பண்ணியிருக்கிறாரு. ஜோ சொன்ன மாதிரியே ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸில் ஒரு வெறும் கண்டென்ட் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே தான் வந்து அவங்கள ஹோல்ட் பண்ணும், ஸ்க்ரீனில் வந்து ஆடியன்ஸை நகராமல் ஹோல்ட் பண்ணுறது. So big big salute to all the wonderful performances. எல்லாருமே கொடுத்துருக்கிற அந்த ஷார்ட் டைமில் அவங்க எல்லாருமே கொடுத்துருக்கிற அற்புதமான அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கும் the quality of film what Brahma's given us, மறுபடியும் நான் அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவசரமாக பேசியிருக்கனால வந்து யாராவது தெரியாமல் தவறுதலாக விட்டுருந்தா மன்னிச்சுக்குங்க. பொறுப்பாக எடுத்துக்கிட்ட ராஜாக்கும் கிறிஸுக்கும் மறுபடியும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை சொன்ன டைமுக்கு சொன்னால் அழகாக எடுத்து முடிச்சு கொடுத்ததுக்கு. இந்த மேடை இன்னும் முக்கியமான மேடையாக நான் ஏன் கருதுகிறேன் அப்படின்னா, நான் செஞ்சுருக்கிற எல்லா படங்களும் சரி, எல்லா படத்துக்கும் விட இந்த படம் தான் சரியான படம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை மேடை கூப்பிட்றதுக்கு இந்த பாடல் audio ஃபங்க்ஷன் அம்மாவையும் ஜோவோட அம்மாவையும் கூப்பிட்டு இங்கே வந்திருக்கிற பிரம்மாவோட அம்மா அவர்களையும் சேர்ந்து நான் கூப்பிட்றேன். ஆண்டியும் வாங்க. ஏன்னா ராஜாவோட அம்மா வந்தாங்க முதல்ல. நான் எங்கள் வீட்டில் இருந்ததை விட அவங்க வீட்டில் தான் இருந்திருக்கேன். எங்கள் வீட்டு சாப்பாடோட அவங்க வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்ருக்கேன். இப்போவும் ஆண்டி சமைச்சு எங்களுக்கு போட்டுட்ருக்காங்க. ஸோ எங்களை எங்களுக்கு இந்த அடையாளம் கொடுத்த எங்களோட அம்மாக்கள் வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பண்ண மற்ற படங்களோட இந்த படம் தான் சரியான படம் அப்படின்னு தோணுது. அதுக்காகவே லிவிங்ஸ்டன் சார் சொல்லிட்டு இருந்தார், அப்பா அப்பா அப்படின்ட்டு. நாங்கள் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா அம்மா நினைக்கிற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காமிக்கணும். அது மட்டும்தான் நாங்கள் அம்மாவுக்கு பண்ண முடியும். எதுவும் சொல்ல முடியாது அவங்களுக்கு. நான் நன்றியோ எதுவுமே சொல்லி அதை சின்னது பண்ண முடியாது. ஸோ அம்மாக்கள் வந்து இந்த படத்துக்கு ஆசீர்வதிக்கணும்.